அடுத்ததாக நமது தமிழ்நாடு மருந்து வணிகர் சங்கத்தினுடைய பொருளாளர் திரு ரமேஷ் அண்ணன் வரவேற்பதில் மற்ற மகிழ்ச்சி. இப்பொழுது நம்மளுடைய மருந்து ஆய்வாளர் ஸ்ரீபெரும்புத்தூர் திரு ஆர் சசிகுமார் எம்காம் அவர்களை சிறப்புரையாற்றுமாறு அன்போடு ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லுங்க சார்.
சார் அப்படியே பாருங்க.
காஞ்சிபுரம் மாவட்ட வந்துள்ள அனைத்து மற்றும் இல்ல மற்றும் மருந்தாளுநர்கள் அனைவருக்கும் மற்றும் வருகை தந்த நிர்வாகிகள் அனைவருக்கும் காஞ்சிபுரம் மருந்து கழகம் மற்றும் குன்றத்தூர் கழகம் மிஸ்டர் சுரேஷ்குமார் சார் அவர்களுக்கும் இது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வந்து நீங்க மருந்து கடையெல்லாம் விட்டுட்டு ஒரு ஜாலியா என்ன பேசலாம், நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஒரு ஹாஸ்பிட்டல் போறதுக்கு முன்னாடி ஒரு மெடிக்கல் ஷாப் வந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணுவாங்க, எப்படின்னு பாரு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் எனக்கு தெரியுது. இந்த லாஸ்ட் ஒரு மூணு வருஷமா தான் ஒர்க் பண்றேன். சுரேஷ் சார் ஒரு டுவெல் இயர்ஸ் இருக்காங்க, மேடம் அதை விட ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஃபீல் பண்றேன். அந்த பிளேஸோ நான் மேக்ஸிமம் வந்து ஒரு சிலர்லாம் வந்து டிஷர்ட் போட்டுட்டு இருக்காங்க ஷாப்ஸ்ல. நான் போனால் இன்ஸ்பெக்ஷன் போனால் எல்லாருக்கிட்டையும் சொல்லுவேன், டிஷர்ட் இல்லைனாலும் பரவாயில்ல, வந்து பேஷண்ட் வந்து கேட்குறவங்க வந்து நம்புவாங்க மருந்து என்ன நீங்கள் சொன்னாலும். அந்த பிளேஸை சுத்தமாக வச்சுருங்க. டெய்லியும் வந்து ஷாப்ஸ் வந்து வந்து பேஷண்ட்டுக்கு தெரியாது, வந்து வாங்குறவங்களுக்கு இவங்க வந்து தூசு டெய்லியும் வரும் அப்படின்ட்டு. ஒரு ஷாப்ஸ் எப்படி நீட்டாக இருக்கோ அதை விட பன்மடங்கு வந்து அந்த பர்சன் வந்து நீட்டாக இருக்கணும். இந்த தான் அந்த பிஸ்னஸுக்கு ஒன்று அப்படின்னு சொன்னால் கேஸ் போடுறாங்க அப்படின்னு ஜென்ரலாக ஒரு தாட் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி ட்ரக் இன்ஸ்பெக்டர் வந்து கேள்வி கேட்குறாரு, இதை விற்காமையே விட்டுறலாம். மக்கள் வந்து எந்த மருந்து பிரிஸ்கிரிப்ஷன் கொடுத்தாலும் நீங்கள் அந்த மருந்தை வந்து வாங்கி கொடுக்கணும்.
ஆக்சுவலாக எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் மேடை பேச்சுன்றது தனி. ஸோ மேடை பேச்சுன்றது.
தனியா ஸோ நம்ம தனியா இண்டிவிஜுவலா ஒன் டு ஒன் பேசணும்னா நம்ம பேசிடலாம். காலையில ஃபோன் பண்ணா ட்ரக்ஸ் பிரச்சனையா போயிட்டு இருக்கு. ஸோ அடிக்ஷன் பாத்துக்கப்பா, அடிக்ஷனா இருந்தோம்னா அதனால நமக்கு துன்பம் தான் வரும் அப்படின்னு சொல்றாரு. அது மாதிரி செஞ்சாதான் நிறைய புது புது ஃபீவர் வருது இல்லை சார்? ஸோ அதனால வந்து பேஷண்ட்டுக்கு அவசரத்துக்கு பேராசிட்டமால் கொடுத்துடுங்க. கொடுத்துட்டு நீங்க அட்வைஸ் பண்ணுங்க, போங்க டாக்டரை பாருங்க. ஏன்னா ஸ்டீராய்ட்ஸ் எல்லாம் கொடுக்கக்கூடாது. ஆன்டிபயோட்டிக் ஸ்டீராய்ட்ஸ்லாம் நீ நாமளே ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா அப்புறம் டெங்குவா இருந்தால் ரொம்ப சிரமம். உங்களை ரொம்ப பிடிக்கும். சரி, நம்ம கடைக்காரவங்க நமக்கு அட்வைஸ் பண்றாங்க, நல்லா.